அன்பார்ந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் தமிழ் விதை மற்றும் கல்வி விதைகளின் கனிவான வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இந்த காணொலி ஒரு முக்கியமான காணொலி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வாட்ஸ்அப்ல வந்த தகவலின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட இந்த காணொலி. இது குறித்து என்ன தகவல் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கொடுங்க. சரி, நேற்று வாட்ஸ்அப்ல வந்த தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு தமிழ் பாடத்துல 2025-26 கல்வியாண்டுக்கான பாடப்புத்தகங்கள்ல நிறைய பாடங்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. 9 ஏழாக இருந்த பாடங்கள் 7 ஏழாக குறைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற தகவல்லாம் நேற்று வாட்ஸ்அப்ல வந்தது. இது பள்ளிக்கல்வித்துறை மூலம் வெளியிடப்பட்ட அறிவிப்பா அப்படின்னா இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரல. இருந்தாலும் அந்த வாட்ஸ்அப் குழுக்களில் வந்த தகவலின் அடிப்படையில இந்த காணொலி உங்களுக்கு உருவாக்கிக்கிறோம். இந்த காணொலியில பார்த்தீங்கன்னா இந்த புதிய பாடத்திட்டத்துல என்னென்ன பாடங்கள்லாம் சேர்த்துக்கிறாங்க, இல்லை எந்தெந்த பாடத்தை தூக்கிக்கிறாங்க, இதில் பார்க்க போகிறோம். வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த இளந்தமிழ் வழிகாட்டியும் பார்த்தீங்கன்னா புதிய வழிகாட்டியை வடிவமைத்து உங்களுக்கு அதே மாதிரி ஜூன் மாதம் பள்ளிக்கூடம் திறக்கும் போதே கிடைக்கும்படியாக ஒரு நடவடிக்கையை மேற்கொள்கிறோம். அது குறித்த தகவல் உங்களுக்கு வந்து பின்னால் அறிவிக்கப்படும். இப்போ இந்த காணொலியில இந்த வாட்ஸ்அப்ல வந்த பாடங்களை தான் பார்க்க போறோம். வாங்க பார்த்துடலாம். பாருங்க, அன்னை மொழியை இது அப்படியே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பாவாணர் பார்வையில் தமிழ் சொல்வளம். இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சொல்வளம்னு இருந்தது. இப்போ வந்து பாவாணர் பார்வையில் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சேர்த்துக்கிறாங்க. இதுல வேற ஏதாவது கண்டென்ட் சேர்த்துக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் புத்தகம் வந்த பின்னாடி நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து பாருங்க, இயல் 8ல இருந்த காலக்கணிதம் இயல் 1க்கு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அது வந்து மனப்பாட பாடலா கொடுத்துக்கிறாங்க. இது ஒரே இயல்ல ரெண்டு மனப்பாட பாடல், ஒன்று அன்னை மொழியை, இன்னொன்று வந்து காலக்கணிதம். அடுத்து பார்த்தீங்கன்னா புயலிலே ஒரு தோனி, இது ரெண்டாவது இயல்ல கொடுக்கப்பட்ட ஒரு பாடம். இது வந்து முதல் இயல்ல கொடுத்துட்டாங்க. சொல்லு தமிழ் எழுத்து சொல் அப்படின்னு கொடுத்ததை இப்போ சொல்லுன்னு மட்டும் கொடுத்துக்கிறாங்க. அப்போ இதுலயும் ஏதாவது கண்டென்ட் சேஞ்ச் ஆயிருக்குதா அப்படிங்கிறதையும் நாம புத்தகம் வந்த பின்னாடி பார்த்துக்கலாம். அடுத்து பாருங்க, இயல் 2ல கேட்கிறதா என் குரல், அதுல எந்த சேஞ்சஸ் இல்லை. அதே மாதிரி பரிபாடல் 4வது இயல்ல வந்தது, ரெண்டாவது இயல்ல கொடுத்துட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புதிதாக 2 பாடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மேகம், பிரம்மம், தொகாநிலை தொடர்கள் அப்படிங்கிறது கொடுத்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இயல் 3ல அது அப்படியே கொடுத்தாங்க, விருந்து போட்டதும் அப்படியே இருக்குது. அதே மாதிரி ரெண்டா காசிகாண்டம் அப்படியே இருக்குது. முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் மனப்பாட பாடலாக இருந்தது, இந்த தடவை மனப்பாட பாடலாக இல்லை, அதை தூக்கிட்டாங்க. பட் அதே பாட்டு தான் வச்சுக்கிறாங்களான்னு தெரியல. அடுத்து பாருங்க, கோபல்லபுரத்து மக்கள் அதை அப்படியே கொடுத்துக்கிறாங்க மூணாவது இயல்ல. அடுத்து தொகைநிலை தொடர்கள், இந்த பாடம் வந்து மாறி இருக்குது. அதுல வந்து பார்த்தீங்கன்னா தொகைநிலை தொடர்கள் முதல்ல இருந்தது, ரெண்டாவது இயல்ல இருந்துச்சு. மூணாவது இயல்ல வந்து தொகாநிலை தொடர் இருந்தது. இந்த தடவை என்ன பண்ணிட்டாங்க, தொகாநிலை தொடர்களை வந்து முதல்ல கொடுத்துட்டாங்க, பின்னாடி வந்து தொகைநிலை தொடர் கொடுத்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திருக்குறள், அடுத்து நாலாவது இயல்ல பார்த்தீங்கன்னா மொழிபெயர்ப்பு கல்வி, இது வந்து இயல் 5ல இருந்தது, இப்போ நாலாவது இயல்ல வந்துருச்சு. அதே மாதிரி திருவிளையாடல் புராணம், இதுல வந்து பார்த்தீங்கன்னா இது ஆறாவது இயல்ல இருந்து இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா நாலாவது இயல கொண்டு வந்துட்டாங்க. அடுத்து புதிய நம்பிக்கை, இதுவும் அஞ்சாவது இயல்ல இருந்தது, இதை வந்து நாலாவது இயல கொண்டு வந்துட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் பொது, அது அப்படியே இருக்குது, எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அடுத்து இயல் 5 பார்த்தீங்கன்னா பன்முக கலைஞர், அடுத்தது கம்பராமாயணம், அடுத்து பாய்ச்சல். பாய்ச்சல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இயல் 7ல இருந்தது, இது ஆறாவது இயல்ல கொண்டு வந்துட்டாங்க. அகப்பொருள் இலக்கணம், இது ஆறாவது இயல்ல இருந்தது, ஐந்தாவது இயலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. திருக்குறள் பார்த்தீங்கன்னா இதுல அஞ்சாவது இயல கொடுத்துக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது இயல்ல இருந்தது திருக்குறள். அடுத்தது பாருங்க இயல் 6ல சிற்றகலொலி, அந்த மபொசி பாடம், அதை அப்படியே கொடுத்துட்டாங்க. சிலப்பதிகாரம் இயல் 7ல இருந்தது, இப்போ இயல் 6ல இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா முத்தொள்ளாயிரம் அப்படிங்கிறது கொடுத்துக்கிறாங்க. இது வந்து 9th ஒரு முத்தொள்ளாயிரம் இருக்குது, அது இதுவும் ஒன்றா அப்படிங்கிறது புக்கை வந்து பின்னாடி நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மங்கையராய் பிறப்பதற்கே, இது வந்து பார்த்தீங்கன்னா இயல் 7ல இருந்தது, இப்போ ஆறாவது ஏழுல கொண்டு வந்துட்டாங்க. அடுத்து புறப்பொருள் இலக்கணம், இது ஏழாவது ஏழுல இருந்தது, ஆறாவது ஏழுல கொண்டு வந்துட்டாங்க. அடுத்து பாருங்க இயல் 7 சங்க இலக்கியத்தில் அறம், இது எட்டாவது ஏழுல இருந்தது, ஏழாவது ஏழுக்கு வந்துருச்சு. தேம்பாவணி ஒன்பதாவது ஏழுல இருந்தது, ஏழாவது ஏழுல வந்துருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அக்கறை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது ஏழுல, ஒன்பதாவது பாடப்புத்தகத்தில் கூடிய அக்கறை இதுலையும் கொடுத்துக்கிறாங்க. அதுதானா அப்படிங்கிறதையும் நம்ம புத்தகம் வந்த பின்னாடி அதை தெரிஞ்சுக்கலாம். அடுத்து ராமானுஜர் நாடகம் எட்டாவது ஏழுல இருந்தது. பாவகை அழகிடுதல், இது வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது ஏழுல இருந்தது. அப்புறம் திருக்குறள். ஸோ இவ்வளோதான் இந்த புதிய பாட புத்தகமாக வரக்கூடிய கல்வியாண்டுக்கு வரக்கூடியது அப்படின்ட்டு பல வாட்ஸ்அப் குழுக்களில் தகவல் வந்தது. அதை தான் நம்ம இப்போ பார்த்தோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பாடங்கள் வந்து மாற்றி வச்சுக்கிறாங்க, நிறைய பாடங்களை வந்து நீக்கிட்டாங்க. ஒரு 4 பாடங்களை புதுசாக சேர்த்துக்கிறாங்க. அது என்னென்ன பாடம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். பாருங்க, மேகம், பிரம்மம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பாவாணரின் தமிழ் சொல்வளம், அதே தானா அப்படிங்கிறதையும் தெரியல. பட் இருந்தாலும் அது தமிழ் சொல்வளங்கிற பாடத்தில் இருந்தனால அது ஒன்று. மொத்தம் இது மூணாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா முத்தொள்ளாயிரம், அடுத்தது அக்கறை, இது ரெண்டையும் இப்போ 4, மொத்தம் 4 5 சேர்த்திக்கிறாங்க. உள்ள கண்டென்ட் என்ன மாதிரி இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் கூடிய வினாக்களும் மாறி தான் இருக்கும். அது வந்து புத்தகம் வந்த பின்னாடி நம்ம பார்த்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே மாதத்தை கொடுத்துக்கிறாங்க. அப்போ ஒன்றாவது ஏழு எப்போ முடிக்கணும்னா ஜூன் மாதத்தில் முடிக்கணும். ரெண்டாவது ஏழு பார்த்தீங்கன்னா ஜூன் அல்லது ஜூலையில் முடிச்சிடணும். ஜூலைக்குள்ள 2 ஏழையும் முடிச்சிடணும். அடுத்து மூணாவது ஏழு பார்த்தீங்கன்னா ஆகஸ்டில் முடிச்சிடணும். நாலாவது ஏழு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் அண்ட் செப்டம்பர் இதுக்குள்ளே முடிச்சிடணும். அப்போ உங்களுக்கு மொதல் 4 ஏழு தான் வந்து காலாண்டு தேர்வுக்கு வரக்கூடியது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐந்தாவது இயலை அக்டோபர்லையும், ஆறாவது இயலில் அக்டோபர் நவம்பருக்குள்ள முடிச்சிடணும், ஏழாவது இயலை டிசம்பருக்குள்ள முடிச்சிடணும். அதிகபட்ச மதிப்பெண்ணை பெறுவதற்கான பயிற்சிகளை நம்ம இதில் மேற்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த பாடங்கள் தான் வர கல்வியாண்டுக்கு வரக்கூடியது அப்படின்னா அதற்கான வந்து வினாத்தாள் வடிவமைப்பும் மாறி மாறி தான் வரும். அதையும் நம்ம வந்த பின்னாடி பார்த்துக்கலாம். ஆனால் இது வந்து வாட்ஸ்அப் குழுக்களில் வந்த தகவல் மட்டுமே. இது வந்து பள்ளிக்கல்வித்துறை இன்னமும் வந்து அதிகாரப்பூர்வமாக வெளியிடலை. அது அதிகாரப்பூர்வமாக வெளியிட்ட பின்பு நாம் அது குறித்து நாம் பேச முடியும். இந்த காணொலி உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதை வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்களுடைய மற்ற குழுக்கள்லையும் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. மீண்டும் மற்ற காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கல்வி விதை மற்றும் தமிழ் விதை வலைதளம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.